அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. இந்த மாத ஆரம்பத்தில் மாத பிற்பகுதியில், அதாவது 10ஆம் தேதிக்கு மேலே 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ராசிநாதன் அங்கே வராரு, நீச்சஸ்தானத்தை அடையிறாரு. 6ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு மன போராட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வயதில் இளையவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கூட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் பேச்சு வார்த்தையில் கொஞ்சம் கண்ணியத்தை காப்பாற்றுறது நல்லது. நீங்கள் பேசுறது அதிகாரமாக இருக்குது. ஏன்னா சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு சூரியன் குரு சேர்க்கை பார்வை தராங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த மாதம் ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உச்ச சூரியனோட இணையிறாரு. அந்த இடத்துல குருவும் இருக்காரு. சுக்கிரனுக்கு கொஞ்சம் பவர் கம்மியாக தான் இருக்கும் சூரியனோட இணையறதால. ஆக்சுவலாக சுக்கிரன் பெயர்ச்சி ஆவார், அதுக்கப்புறம் தான் சூரியன் வராரு. அந்த இடத்துல குருவோடு இணையறதால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. உங்களுடைய தந்தை வழியில் அனுகூல பலன்கள் உண்டு. தந்தையால் ஆதாயம் ஏற்பட இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். குடும்பத்தில் பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தந்தை இல்லை அப்படின்னா உங்கள் தந்தையுடைய பென்ஷனோ ஏதோ ஒன்று அவருக்கு வரவேண்டிய பணம் உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாட்கள் ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 12, 14, 17, 18, 21, 22, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை தரும், சந்தோஷத்தையும் தரும், அனுகூல செய்திகளை தரக்கூடிய நாட்களாகவும் இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சங்கடத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அரசாங்க கோபத்துக்கு ஆளாகக்கூடிய நாட்களும் ஏப்ரல் 9 முதல் 11ஆம் தேதி வரை. ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 7:32 இருந்து ஏப்ரல் 11ஆம் தேதி காலை 8:40 வரைக்கும் சந்திராசிரம நாட்கள். ஆனால் அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பணத்துக்காக நீங்கள் சண்டை போடுவீங்க. ஆக்சுவலாக சூரியன் வந்து 7ஆம் இடத்துல தாங்க இருக்கார். அதனால் கொஞ்சம் மரியாதையாக பேசணும். வாக்குவாதம் பண்ணும்பொழுது கூட எங்கேயுமே தரக்குறைவான வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தசமஸ்தானாதிபதி நீச்சம் அடைகின்ற காரணத்தால் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் கடல் கடந்து போகணும், இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டிலிருந்து திரும்ப இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறதுல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலைகள் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க. குடும்ப கௌரவம் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் கணவன் மனைவி உறவிலையுமே சிறு சிறு தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே அப்படிதாங்க இருக்கும். என்னதான் சுக்கிரன் பயிற்சி ஆனாலுமே பின்னாடியே செவ்வாய் வராரு. அதனால் 7ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுல வாக்குவாதம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த கன்னிராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. ஆனால் நீங்கள் தள்ளி போகிறது, ஒரு மாதத்துக்கு தள்ளி போகிறது நல்லது. அதே சமயத்தில் பள்ளி படிக்கிறவங்க இவங்களுடைய மாணவர்களுடைய அவங்களுடைய குணநலங்கள் திடீர்னு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் சனி வந்து அகலக்கூடிய காலமாக இருக்கிறதால ஏப்ரல் 10ஆம் தேதியில் சக படிக்கும் மாணவர்களோட கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்களின் கோபத்துக்கு ஆளாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்பொழுது சங்கடமான சூழ்நிலை, அதனால் கொஞ்சம் தள்ளி போகிற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மந்தத்தன்மை வரும். அதாவது இழப்புகள் ஏற்பட வாய்ப்பும் இருக்குது. நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தால் அவசரப்பட்டு முதலீடு எதுலேயுமே செய்ய வேணாம். ஏன்னா இந்த மாதம் வந்து கன்னிராசிக்கு பெரிய லாபத்தை தரும். ஆனால் வந்து அதே சமயம் பார்த்திங்கன்னா பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்கள். கடனை அடைச்சாலும் அது மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடனை அடைச்சாலும் அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையற்ற மனக்கசப்புகளை உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் இருக்கிற வீட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஆரோக்கியத்துக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். எதிரிகளால் தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள்கிட்ட நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஞாபகப்படுத்தி உங்களை கட்டாயப்படுத்துவாங்க. நீங்கள் சொன்னீங்களே இது இப்பயே நடத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீடியா தொழிலில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு யூடியூப் கூட வந்துடுச்சு இல்லையா, இதை மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வார்த்தைகளால் ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி இந்த மீடியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதம் நல்லாயிருக்கு. மொத்தத்தில் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க இந்த மாதத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் விநாயகர் அகவல் படிச்சுட்டு வாங்க, துர்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களையும் அவங்க உங்களை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் மீறி நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இது மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்கும். உங்களுக்கு எது நடந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் ஆற்றலையும் உங்களுக்கு அம்பிகையின் அருள் மட்டுமே உங்களுக்கு தரும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. மற்றபடி உங்களுக்கு நீங்கள் வேண்டியது கிடைக்கும். இந்த மாதத்தில் பணவரவும் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.